சத்தத்தோடு
ஏம்மா சத்தத்தோடு
ஏ சத்தத்தோடு பிறகுதையோ.
ஒரு பெண் குழந்தை வந்து ஏ சத்தத்தோடு
பெண் குழந்தை பிறந்ததம்மோ.
பத்து மாதம் முற்று பெற்று பத்தாவது மாசம் பரிபூரண கர்ப்பத்திலே அழகாக பிறந்திருக்கா ஒரு பெண் குழந்தை.
ஆமா, அந்த பரிபூரண கர்ப்பத்திலே இவ்வளவு அழகாவா இருக்கா, பியூட்டிஃபுல்லா இருக்கா.
கியூட்டா இருப்பையா. ஆமா,
பொம்பளை பிள்ளைன்னா இப்படி எல்லாம் பிறக்கணும்.
அழகு அழகுன்னு இவ்வளவு நேரமா அழகை பத்தி பேசல, ஏன் அழகுன்னு இருக்குமா?
அந்த போறாரே மருமவன், அவர் அழகு இருக்கு.
ஆ
சரி,
உங்களை மாதிரி கருப்பசாமி சிலையாட்டம்.
ஆ இல்லம்மா இல்லம்மா,
ஆனா அப்படி இல்லப்பா,
கிடையவே கிடையாது.
எங்க அம்மா நீ அழகா இருக்கடா அப்படின்னு சொல்லி எனக்கு அழகேசன் பேர் வச்சிருக்காங்க.
ஒரு செல்ல பேரு.
சரி, அது காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு இல்லாமம்மா, வேற ஒண்ணும் கிடையாது.
அப்படியா? அப்புறம் அழகா இல்லையா?
அந்த கருப்பசாமி சிலையை பார்க்கறது ஒண்ணு.
எந்திரிச்சுன்னா எல்லாத்துக்கும் தெரியும்.
வந்து வந்து காணுங்க.
ஆமா, அழகாக ஒரு பெண் குழந்தை பிறந்தவுடனே ஆனந்தம்னா ஆனந்தம், பேர் ஆனந்தம் யாருக்கு?
சரி, அந்த பெண் குழந்தை பிறந்த பொழுது யாருக்கு யாருக்கு அந்த தாசி பெண் குடிகளுக்கு அவ்வளவு சந்தோஷம்.
சிவகாமி தாசியவளுக்கு. ஆமா, குழந்தை பிறந்த உடனே குவா குவா சத்தத்தோடு அழகான ஒரு பெண் குழந்தை வந்து பிறந்தது.
சரி, ஆ குழந்தை பிறந்திருக்கும் பொழுது ஆ பெண் குழந்தையானது வந்து பிறந்திருக்கிறது அல்லவா?
பிறந்த பிள்ளைக்கு லட்சுமி என்றே பெயர் கொடுத்தா.
சரி,
முதலாவது பிறந்த ஆண் குழந்தைக்கு நட்டுவன் என்றும் பெயர் கொடுத்தா.
ஆ நட்டுவன் என்றும் லட்சுமி என்றும் பேர் கொடுத்து அவள் லட்சுமி அம்சத்திலே இருக்காத்தா.
ஆமா, அழகா இருப்பா.
சரி, ஆமோ ஆமம்மா.
நீ பிறக்கும் போதே அவ்வளவு அழகா இருந்த ஐயா. இரு பேர்களையும் எப்படி எப்படி வளர்த்து வருகிறார் அந்த சிவகாமி தாசி?
எப்படி அம்மா வளர்த்து வருகின்றா?
பாலூட்டி நீராட்டி பன்னீர் கொண்டு முகங்கழுவி
பாலூட்டி நீராட்டி பன்னீர் கொண்டு முகம் கழுவி
குழு பாட்டி சேனை ஊட்டி குதூகலமாய் வளர்த்துவாராள்.
கொழு பாட்டி சேனையோட்டி கொத்துகளமா வளர்த்துவாரா.
போட் போ போட் போ அவ நாலு ஒரு மேனியுமா என் சாமி நாலு ஒரு மேனியுமா அந்த பொழுது ஒரு வர்ணமோ.
மேனியுமா மேனியுமா
நாலு ஒரு மேனியுமா, நாலு ஒரு மேனியுமா, பொழுது ஒரு வர்ணமுமா.
பிள்ளையை நாலு ஒரு மேனியும் பொழுது ஒரு வர்ணமுமாகவே ஊட்டி ஊட்டி வளர்க்கிறா.
ஆ பொழுது ஒரு வர்ணமுமாகவே. ஆமம்மா.
பிள்ளைக்கு உடம்பெல்லாம் நெய் உருக.
ஆ உடம்பெல்லாம் நெய்யுருக.
பிறந்த பிள்ளைய தரையில விட மாட்டாய்யா, இந்த தண்டை கால்கள் நோகுமா,
ஏன் தாயி? ஓ, தரையதில் விட்டால் தண்டை கால்கள் நோகும் என்று
பூமியில விட்டால் பொற்பாதம் நோகும் என்று எப்படி வளர்ப்பா?
அந்த பொறு பாதங்கள் எல்லாம் நோகுமே. எப்படி வளர்த்து வருகிறார்?
தோளதுல தொட்டில் கட்டி தொடையில நடைபரத்தி வளர்த்திருக்கிறான்.
அவெல்லாம் பொம்பல் அப்படிலாம் இருக்கணும் அப்படின்னா ஒன்றும் தெரியாது உங்களுக்கு.
அப்படின்னா என்னன்னு சொல்லு பாப்போம்.
நேரா சாத்தான்குளம் பஸ் ஸ்டாண்டு போ.
தெரியாதுப்பா.
அத்தகை பத்தகைன்னு.
அங்க இப்படி இப்படி கட்டிருப்பா பாத்துக்கோ.
சரி, ஆமா,
முப்பதுக்கு பத்து ரூபா இப்படி கட்டிருப்பா. இதுதான் தோளில தொட்டில் கட்டி தொடையதிலே நடைபெறத்தி.
பிள்ளைக்கு ஒரு சீக்கு வராது.
அங்க எங்க இருக்கு?
ஆ, கீழே கூட இறக்கி விட மாட்டாயா, அப்படிலாம் வளர்த்துருக்கா.
பத்திரமா இருக்கு உள்ள. சரி, அதுதான் தோளதுல தொட்டில் கட்டி தொடையதிலே நடைபெறத்தி, மார்பதில தொட்டில் கட்டி மடியதிலே நடைபெறத்தணும்.
இப்போ உள்ள பிள்ளை
அப்படி நடைபெறத்தணும்.
ஆமா எப்படி ஸ்ப்ரிங் தொட்டிலு.
இப்போ உள்ளதான் எப்படி தூங்குது? பூரா ஸ்ப்ரிங்கு தொட்டில். ஆமா, நான் பிறக்கும் போது ரெண்டாயிரத்தி ரெண்டுல பிறந்த பாத்துக்கோ.
சரி,
என் தொட்டிலு தெற்கும் வடக்கும் அடிச்சு மேற்கும் கிழக்கும் அடிச்சு இப்படி இப்படி போயிட்டு வந்துச்சு.
ஓ அப்படி ஆயிடுச்சு. ஆ,
இப்ப பிள்ளைகளுக்கெல்லாம் இப்படி கழிச்சிட்டு கிடக்குதான்.
அது மாமா வேட்டி தான் முதல்ல கட்டணுமா தெரியலப்பா.
ஆ, ஏன் தாயி மொதல் ரெஸ்ட் ரூம் போறது அதுலதான் போகணும்.
மாமா மாமா
அது ஏம்னு கேட்டுக்கோ. நான் பிறந்து சொன்னேனே தொட்டில் ஸ்ப்ரிங் தொட்டில்.
Decent family.
அதுல உள்ள மகிமை என்ன தெரியுமா? ஒரு ஆட்டு ஆட்டி விட்டுட்டு வந்தானா சோறு பொங்கிட்டு வந்துடலாம்.
என்னப்பா? ஓ சோறு பொங்கி.
அது வரைக்கும் இப்படி கிழிச்சிட்டே கிடக்கும்.
சரி, ஆ, சாம்பார் சீரியல், ஆ, தூங்கிரும்.
ரெண்டாவது போய் ஒரு ஆட்டு கிழிச்சிட்டே கிடக்கும், சாம்பார் வச்சுட்டு வந்துடலாம். மூணாவது ஆட்டு சீரியல் பார்த்துட்டு வந்துடலாம். நாலாவது ஆட்டுக்கு அது சும்மா இருக்குமா? குடிச்ச பாலை பூரா வாய் வெளியடி கக்கி கண்ணு நிலகுத்தி கிடக்கும்.
போ,
என் பிள்ளை போச்சேன்னு அதுக்கு அடுத்து அடிச்சு என்னத்துக்கு?
அதுக்கடுத்து அழுவா. இப்போ ஒரு மிஷின் வேற வந்திருக்கான், இப்படி தட்டி கொடுத்துக்கிட்டே இருக்கும், பிள்ளை அழகா தூங்கிரும்.
ஆமா, எதுக்கு தாய்? ஓ நல்லா இருக்குதா?
தாய் பாசம்னா என்னதுன்னே தெரியாது.
தாய் பாசமே வேண்டாம்.
ஆமா,
எப்படி பிறந்ததுக்கு அடுத்து மிதிக்க போறான்? அது எதுக்கு இப்ப பாசம் கொடுத்துக்கிட்டு
எல்லா எல்லாத்தையுமே உங்க அண்ணன்ட்ட சொல்லி கொடுக்க உங்க மைனிக்கு வேலை லேசா இருக்கட்டும்.
மைனியா?
ஆ.
சரி, ஆ என்ன?
அவரை சந்தையை கழிக்கணும். அதாவது பெண் குழந்தையும் ஆண் குழந்தையும் நாலு ஒரு மேனியும் பொழுது ஒரு வண்ணமுமாகவே ஊட்டி வளர்க்கிறா.
சரி, ஆ பொழுது ஒரு வர்ணமுமாகவே
பிள்ளைக்கு உடம்பெல்லாம் நெய் உருக
ஆ திரேச்சி வளர்க்கின்ற திரேகமல்ல ஆணையுருக ஆ நேரத்திலே என்ன?
இப்படி வளர்ந்து வரக்கூடிய நேரத்திலே, அதாவது இந்த பலகை நல்லூர் தன்னதிலே சிவகாமி தாசிக்கு லட்சுமியா பிறந்திருக்கவா.
சரி, ஆ லட்சுமியா பிறந்திருக்கிறவா?
இதுக்கு முன்ன ஒரு பிறவி இருக்கு.
ஓ, இதுக்கு முன்னால ஒரு பிறவி இருக்கு அந்த லட்சுமி பெண்ணானவளுக்கு.
அது எங்கன்னு பார்த்தோன்னா ஆதிவெள்ளி என்னும் கைலாச பர்வதத்திலே
எங்கதாயி? அப்ப லட்சுமியா பிறந்திருக்கான்னு சொன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அதுக்கு முன்னொரு காலத்துல என்ன?
காரணம் இருக்கு. அதாவது கைலாசத்திலே சிவனும் பார்வதியும் கொலுவிருந்து வருகிறார்கள்.
ஆமா, பகவானும் பார்வதியும் கொலுவிருந்து வரக்கூடிய நேரத்தில்
மூத்த பிள்ளை விநாயகப் பெருமான், இளைய பிள்ளை வேல்முருகன்.
ஆ வேல்முருகனோடு.
கைலாசத்திலே ஏகப்பட்ட கூட்டம் இருக்கும்.
சரி, என்ன?
அதுல ஆண்டவன் சிவபெருமானுக்கு தெய்வ திருப்பெண்கள் திரு நடனம் ஆடுவது வழக்கம்.
சரி, அங்கேயும் பாரு, பகவானுக்கு பெண்கள் தான் நடனம் ஆடுதாங்க.
நடனம் ஆடுகிறாங்க.
எங்கேயாவது ஆண்கள் நடனம் பண்ணா கிடையவே கிடையாது.
கிடையாது பத்தியா?
ஏத்தா கலர் இனிக்குமா சோடா இனிக்குமா?
ஆ, கலரு.
இங்க சோடா மாதிரி ஒரே கலரு, கலர் கலரா இருந்தா எப்படியா?
சரி,
சரி, நல்லா இருக்கும்.
நீ சிவப்பு கலர் உடுத்திட்டு வா, பச்சை கலர் உடுத்திட்டு வா.
சரி, என்ன?
அதாவது அந்த கைலாசத்திலே கரை கண்ட சிவபெருமானுக்கு தெய்வ திரு பெண்கள் என்று சொன்னா கைலாசம் தன்னதிலே, கைலாசம் தன்னதிலே கரை கண்ட பகவானுக்கு தெய்வ திரு ரம்பையவள் திருநடனம் ஆடுவாளா, ஊர்வசியா வருவாளா, உல்லாசமா பாடுவாளா, மேனகையா வருவாளா, சாமி மிருதங்கமோ போடுவாளா, சரஸ்வதி வருவாளா, சரஸ்வதி வருவாளா, அம்மா சங்கீதங்கள்
அந்த சிவபெருமானுக்கு யார் யாரெல்லாம் சரஸ்வதி வருவாளோ, சரஸ்வதி வருவாளோ, சங்கீதங்கள் பாடுவாளோ.
ஆண்டவன் சிவபெருமானுக்கு தெய்வ திரு பெண்கள்னு சொன்னா கைலாசத்துல உள்ள பெண்கள்.
ஆ சிவபெருமானுக்கு ஓ கைலாசத்துல உள்ள பெண்கள்
ஊர்வசியா வருவது, உல்லாசமா பாடுவது, மேனகை வந்து மிருதங்கம் போடுவது, சரஸ்வதி அம்மா வந்து சங்கீதங்கள் பாடுவது, இப்படியாக கைலாசத்திலே ஆண்டவன் சிவபெருமானுக்கு திரு நடனங்கள் ஆடுவது வழக்கமாகவே இருக்கும்.
அத உல்லாசமா பாடுவதும், ஆ தருகிறதும் தருகிறதும் ஆ சங்கீதங்கள் பாடுவதும். சரி. ஆமா, அந்த ஆதிவெள்ளி கைலாச பர்வதத்தில்.
ஆமா, அதுல ரம்பையும் மேனகையும் நடனம் ஆடுவதில் ரொம்ப சிறந்தவளா இருப்பையா மேனக, ரம்பை.
சரி. யாரெல்லாம் தான்? சரி. ஓ மேனகாவும் ரம்பையும். சரி.
ஆமா, அவ நடனத்துல ரெண்டு பேரும் ஒண்ணு போல அவ்வளவு அழகா நடனம் ஆடுவா.
அடேங்கப்பா, ரெண்டு பேரும் ஒரு தாய் வயிற்றில் பிறந்த குழந்தைகள் போல.
ஆமா, யாரு வச்சு யாரு தோல்வின்னு கூட கண்டுபிடிக்க முடியாதான் கிடையாது.
சரி. ஆமாம்மா, யாமனா ஒண்ணுக்கு ஒண்ணு சலிச்சது கிடையாது. ரெண்டு பேருக்கும் ஈக்குவலா இருக்கும்போது யாரு வச்சு யாரு தொழில்னு யாருக்குமே தெரியாது.
உடனே பார்த்தார் விக்ரமாதித்தனை வரவழைத்து,
சரி. ஆமாம்மா, விக்ரமாதித்தன் கதைகள் கேள்விப்பட்ட மாதிரி இருக்கு.
இவங்க ரெண்டு பேத்துல யாரு வச்சு யாரு தோல்வின்னு நீங்க தான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட பொறுப்பை ஒப்படைச்ச உடனே அவரும் பார்த்து பார்த்து பார்க்காரு, யாரு வச்சு தோல்வின்னு கூட அவரால் கண்டுபிடிக்க முடியல.
சரி. ஆமா, கண்டிப்பா கண்டுபிடி. சரி. ஆமோ ஆமாம்மா.
உடனே மறுநாள் தினம் அதில காட்டுக்கு சென்று இரண்டு பூ பந்துகளை பிடித்து வைத்தார்.
சரி. ஆ இரண்டு பூ பந்துகளை பிடித்து வை.
ஒரு பந்துல பூ பந்து நிறைந்திருக்கு, இன்னொரு பந்துல நட்டுவாக்காளி.
சரி. என்ன இருக்கு? ஓ நட்டுவா காளி.
ஆமா
நட்டுவா காளின்னு என்ன தெரியுதா உங்களுக்கு?
தெரியுது, தேளு.
தேலு.
தேளை பிடிச்சு பொதிஞ்சு வச்சு தேள் இருக்க இதை ரம்பை கிட்ட கொடுத்தாரு, பூ பந்த மேனக கிட்ட கொடுத்தார்.
சரி. ஆமோ ஆமாம்மா. சரி.
ரெண்டு பேரும் நடனம் ஆடிக்கொண்டே இருக்கிறா.
ஆ இருக்கும்போது
ரம்பை பொறுமை தாங்க முடியாம அப்படியே பூப்பந்தை அழுத்தி பிடித்தா.
சரி.
உள்ள இருக்க தேள அவ கையில கொட்டி அதே இடத்துல மயக்க நிலை சென்றா.
சபாஷ்.
உடனே மயக்க நிலை தெளிந்து கண் விழித்து பார்க்கும் போது பார்த்தா, எப்படி நான் இந்த இடத்துல மயக்கம் போட்டு விழுந்தனோ, அதாவது மீண்டும் எனக்கு ஒரு உயிர் தந்தீங்கன்னு சொன்னா ஆண்டவனுக்கு நான் நடனமாடக்கூடிய பெண்ணாகத்தான் பிறக்கணும் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு அவ வரம் கேட்டிருக்கா.
ஆமம்போ. ஆ என்ன சொல்லுகின்றான்? சரி. ஆமம்போ. சபாஷ். ஓ திருப்பி நான் ஒரு உயிர் இருந்துச்சுன்னு சொன்னா ஆண்டவனுக்கு நடனம் ஆடணும்.
ஏன்னா கைலாசத்துல சிவபெருமானுக்கு ஆடியாச்சு, மீண்டும் மறுபிறவியில நான் ஆடணும்னு சொன்னா சிவபெருமானுக்கு நடனமாடக்கூடிய பெண்ணாகத்தான் நான் பிறக்கணும் அப்படின்னு சொல்லி வரத்தை வாங்கி அந்த ரம்பை தான் இன்னைக்கு பலகைநல்லூர் தன்னதியில சிவகாமி தாசிக்கு லட்சுமி மகளாகவே அவன் அவதரிச்சிருக்கா.
சரி. ஆமம்போ. சரி. ஆமம்போ. ஆ பலகைநல்லூர் தன்னதியில. ஆமா, இங்கே யார் இருக்கிறா?
யாரு?
அம்மையப்பர் வாசல்ல தான் நடனம் ஆடணும்.
அம்மையப்பன்னு சொன்னா சிவனும் சக்தியும்னு சொன்னேன், அவருடைய வாசத்துல நடனமாட போறா.
சரி. ஆமோ ஆமாம்மா.
அப்போ பிறந்தது ஒரு பிள்ளைகளை வளர்த்து வரக்கூடிய நேரத்திலே
அப்போ லட்சுமி அவதாரம் எடுத்தனா அதுக்கு முன்னால ஒரு காரணம் இருக்கு.
இருக்கு, இதுக்கு அடுத்தும் ஒரு காரணம் இருக்கு.
சரி. ஓ இதுக்கு அடுத்து ஒரு காரணம் இருக்கா?
எசக்கியா வரணும் இல்லையா?
ஆமோ ஆமையா. சரி.
ஆமா, அந்த லட்சுமி பெண்ணானவள் ஐந்து வயதிலே அறிவுரைகள் கற்றுணர்ந்தா.
ஐந்து வயதிலே. ஆமோ ஆமம்மா.
ஆறு வயதாச்சு, ஆத்திச்சுவடி புலிபெருக்கம் எல்லா பாடங்களையும் படித்து
சரி. புலி பெருக்கியா?
சரி.
ஏழு வயதாச்சு, எண் சுவடி படித்து வருகிறார்.
ஆ ஏழாவது வயதில. சரி.
எட்டு வயதாச்சு, ஏட்டு பாடம் எழுதுகிறார்.
ஆமாம்போ. ஓ, ஏட்டு பாடம் எழுதுகின்றான்.
ஒன்பது வயதாச்சு, ஓலைச்சுவடி எழுதுகிறார்.
ஆ ஓலைச்சுவடி எழுதுகிறாள் அல்லவா?
பத்து வயதுக்குள்ளே அண்ணனும் தங்கையும் பல பாடங்களையும் கற்றுணர்ந்தார்.
அண்ணனும் தங்கையும் படிக்காத பாடங்களே கிடையாது.
கிடையாது, படியாத பாடமும் இல்லை, தெரியாத தொழிலும் இல்லை.
சரி. ஆமாம்போ. ஆ கிடையவே கிடையாது.
இப்படியாக அண்ணனும் தங்கையும் பழகிநல்லூர் மா நன்னகரத்திலே வளர்ந்து வரக்கூடிய நேரத்திலே தாசி மகளான அந்த லட்சுமி பெண்ணானவள் பதினாறு வயதிலே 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 பருவ மங்கை தானடைந்தாள் தானடைந்தாள் தானடைந்தாள்.
ஆ நன்னகரத்திலே வளர்ந்து வரக்கூடிய நேரத்திலே ஆமோ ஆமம்மா. பதினாறாவது வயதிலே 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 பருவமங்கை தானடைந்தா தானடைந்தா தானடைந்தா.
வயதிலே
ஆ
ஆ பதினாறாவது வயதிலே ஏ தாசி மகளே சூமியா அவ பருவ மங்கை தானடைந்தாள். அள்ளி மலர் பூத்ததை போ அருமமாவா பூத்திருக்கா, ஒரு கனகாமரம் பூத்ததை போ இந்த கன்னி பெண்ணால் பூத்திருக்கா, பிச்சி மலர் பூத்ததை போ இந்த பெண்ண அவளும் பூத்திருக்கா, சாமி ரோஜா பூ பூத்ததை போ ஏ ரோசா பூ பூத்ததை போ இந்த ராசாத்தி பூத்திருக்கா.
ரோசாப்பு பூத்ததை போ,
அப்படி.
ரோசாப்பு பூத்ததை போ, ராசாத்தி புதிரிகா. ஆ.